சுட சுட அவிச்ச கிழங்கும்
அதோட பச்சை மிளகாயும் வெங்காயம் இடிச்ச சம்பல்.
லக்கே கொண்டு வந்து வைங்க.
நாளைக்கு வெட்டி வெட்டியா தான் இருக்கு உங்களுக்கு.
ஊறி பிடிக்கும் இம்மா மொக்கா இருக்கும் தின்ன.
என்னடா சம்பளம் இப்படி சாப்பிட நல்லா இருக்கும். இப்படி சாப்பிட்றது இல்லை.
சாப்பிட்றதானே எனக்கு வேண்டாமே.
ஏ
உரைப்ப காணும் இல்லையா?
டேய்
ஆள் தெரியல போட்டு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
அட உங்க வேயால போடா பேயா, உங்க வேயால போற புகைய.
எரியுதா?
அவர் சொன்னார் கிழங்குக்கு தானே சொல்லி, நெருப்புக்கு சொல்லல.
கிழிச்சு போட்டீங்களா? ஐயோ வெட்டேக்க
அது வட்டேக சகசம் தான் எல்லாம் சகல
என்ன சொல்லுங்க, என்னது வெட்டேக்க?
சகசம்.
இன்றைக்கு ஒரு பிடி உண்டு, சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க. சுடலைக்கு போய் அந்த சமாதியில இருந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கணும். இரவு விடியத்தான் வரணும், சாப்பிட்டு போட்டு வரணும். முடியும் தனியாக போய் நிற்கணும் நீங்கள்.
நான் தனியா போயிருக்கிறோம்.
ஓ இல்லாட்டி நான் தனியாக போய் நின்று வரேன்.
நானும் என்ன முறை ஆளுமே இருக்கிறோம்.
ஆ
சரி நான் போய் படுக்கிறேன்.
ஸோ வணக்கம் மக்களே. இன்றைக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண ஸ்டைலில் வந்து கிழங்கு அவிக்க போகிறோம். கிழங்கு அவிச்சு அப்படியே வந்து வெங்காயமும் சிரிக்காத வெங்காயமும் பச்சை மிளகாயும் இடித்து வந்து சம்பளை போட்டு சம்பளோட வந்து சாப்பிட போகிறோம். நீங்களும் இப்படி சாப்பிட்ட அனுபவங்கள் இருந்தால் வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஊர்லேயும் வந்து இப்படி சாப்பிட்றவங்களாண்டு. நீங்களும் முதல்ல சாப்பிட்றீங்களா? எப்படி சாப்பிட்றீங்களா என்ன?
ஆ சாப்பிட்டு இருக்கிறோம்.
இன்றைக்கு வந்து சாப்பிட்டு பாருங்க, இப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க, சமைச்சு சாப்பிட்றதானே பாம்மா.
இல்லை கொய்யா பழங்கள் எல்லாம் கிடக்கு.
அது மழை வருமோ வரும் தெரிஞ்சு கிடக்கு.
கிழங்கு இஞ்சால உரிச்சு கொண்டிருக்கிறோம். வாங்க நாங்கள் அடுப்பு ஒருக்கா செட் பண்ணுவோமே. ஆ நீங்கள் அதை ஒழுங்குபடுத்துங்க.
பாவண்டா தான் சரி.
அடுப்பு மூட்டியாச்சு, கிழங்கு இப்போ வச்சாச்சு. கிழங்கு உப்பெல்லாம் போட்டீங்களே?
ஒன்றும் போடல.
கேளுங்க, உப்பு போட்டாரோ இல்லையோ உண்டு.
மதன் மதன் கொஞ்சம் தூள் முடச்சா
செப்பை கேளுங்க எங்கட செப்பை. டேய் தூள் தேவை இல்லைடா,
தூள் தூக்க கரைச்சி போடும்.
தூள் தேவை இல்லைடா.
ஊறி பிடிக்கும் இம்மா மொக்கா இருக்கும் தின்ன.
கிழங்கு செத்தல் மிளகா கரைச்சி இடிச்சு ஊற்றி போடுறான்.
சாப்பிடுவாங்க. காணாது உரிங்க உரிங்கோ,
இங்கே வடிவா காணுமுங்க
காணாது உரிங்கோ.
ப்ரோ. புல்லா இங்கே இருக்கவங்க எனக்கு இங்கே.
ஐயோ இது சம்பலுக்கப்பா அடிக்க கொஞ்சம் இல்லை வரும். ரொம்ப பச்சை மிளகா கூட கிடக்கு.
விளாம்பட்டி போடுனியா?
பா இன்றைக்கே நாங்கள் செய்கிறோம்.
ஆ இந்த மேனேஜர் தொடர்ந்து இருந்த வேறு கிழங்கு கிடந்த மேனேஜர்கிட்ட வேண்டி செஞ்சு செய்கிறோம்.
ஏன் செய்கிறோம்? ம் இன்றைக்கு ஸ்பான்சர் ஃபுல்லாக எங்களோட பாகுபலி. என்னத்துக்கா இன்றைக்கு ஸ்பான்சர்?
இந்த மழை குளிர் தானே கொஞ்சம் உரைப்பா அங்கே கூட சா சாப்பிட்டா படுத்தா நல்ல நித்திர வரும்.
உரைப்பா சாப்பிட்டு படுப்போம் உண்டு. ஆனால் இவ்வளோ பச்சை மிளகாய் நாங்கள் சாப்பிட்டோம்டா விடிய நாங்கள் கன்ஃபார்மாக அங்கே தான் இருக்க வேணும்.
கன்ஃபார்மா
எல்லாரும் போய் ரெடியாக வச்சிருங்க எல்லாத்தையும்.
நிபுறங்க ப்ரோ, அழுகிறீங்களா?
அழகா வந்துட்டு பாகுபலிக்கும் அழகா வந்துட்டு
கண்ணில காலையில ப்ரோக்கு பாப்ப மழை இல்லை. அவர் அலையில கொஞ்சம் லைட் அடிக்கிறதால கண்ணை மூடிக்கிறார்.
இவருக்கும் அழகா வந்துட்டுது. கண்ணெல்லாம் வெடியுது. எல்லாம் முடிஞ்சுது. வெங்காயம் முடிச்சு முடிஞ்சுது. அடுத்த என்ன செய்யணும்?
வெங்காயம் தான் கூட அதுக்கு இஞ்சி
அங்க
உடல் எடுத்து கொண்டு வாடா இருக்கா. இங்கே ஒரு சின்ன வெங்காயத்தை உருட்டிங்க பார்த்துடுங்க. சும்மா நீங்கள் யார் காசு கொடுத்து வாங்கினது?
நான் தான் கொடுக்க போகிறேன். வெங்காயம் தான் இது என்ன ஒரு அறுபது ரூபா வந்துச்சுட்டேன்.
பார்த்து க்ளீன் பண்ண வேறு. இதில் நாங்கள் புல விட்டு இருந்தால் எல்லாம் பார்த்து க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் அந்த ப்ரோசஸுக்கு விடுவேன் இறங்க. கதைக்கிற கதையில பேர கதைக்கிற கதையிலைய நசுவி நசுவி இருந்து கொண்டு பேரா வீடியோக்கு முகம் காட்ட மாட்டாரான்னு நசுவி நசுவி இருந்தேன்.
வீடியோ காலில் தெளிவாக காய்க்கிறோம்.
அதெல்லாம் போடணுமா? அதை வச்சுட்டு இந்த பையங்க போட்டு நான் அங்கே கொண்டு எறிஞ்சிருப்பேன் இல்லை.
ஜானுவில் அடிச்சு அந்த வெங்காயம்.
ஸோ
எந்த புரோக்கல இந்த வீடியோ பார்த்துட்டு பையன் அடிக்க பையன்
ஞானம் பின்பக்கத்தால் இப்படித்தானா நீங்கள் என்ன அரைவாதியில் களை போட்டு வாரீங்கள்?
ஏன் இது வந்து என்ன சாரம் அடுத்த படத்துக்குள்ள தாரம் போட்டுருப்பான்.
பின்பக்கத்தால் அப்படியே கிடக்கு பாருங்க. அங்கே
கேமரா ஆன் பண்ண கேமரா ஆன் பண்ண தாரம் போடுன்னு அவன் திருப்ப வந்து போடு.
வடிவா கலவுங்க.
வெட்டுறா பச்சை மிளகாய் மாதிரி இருக்க மாட்டேங்கிறா.
ஓமனாடே பச்சை மிளகா வெட்டி போட்டு தான் அடிக்கணுமா?
நல்லா.
அடே
டேய் விட்டு கூட போடா.
வெங்காயம் உப்பு போட்டு நீங்கள் உப்பு
பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது.
இதோ பூண்டா போ.
வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு இடிக்க போகிறோம்.
லக்கே கொண்டு வந்து வைங்க மைக்கே.
இப்படியோ வைக்கட்ட
அரசன் திரைப்படம்.
வாழை இலை வெட்ட போகிறோம். வாழை இலையில போட்டு தான் சாப்பிட போகிறோம். அந்த இதோட வெட்டுவோமே.
இதோட
ஓ அந்த வெட்டுக்கு நீங்கள் மற்ற பின்பக்கம் எல்லாம் பிடிச்சி போட்டோம். நீங்கள் வாழையும் கிழிக்க போகிறீங்களா? ஆ பின்னால் அந்த இதில் பிடிச்சி கொண்டு நல்ல கத்தி எடுத்து கொண்டு வர சொன்னான். ஐயோ
எல்லாம் நல்லா இது நாங்க வெட்டுறதா நல்லா இது.
இன்னும் ஒரு வாழை இல்லையாண்டா கீழே வடிவா போட்டு சாப்பிடலாம். இன்னொன்று வெட்டுவோமே.
எப்படி நல்லா
ம் நீங்கள் கிழிச்சு போட்டீங்களா? ஐயோ
அது வட்டேக சகசம் தான்
வெட்டேக்க
எல்லாம் சகல சாம்
என்ன சொல்லுங்க, என்னது வெட்டேக்க
சகசம்.
சலசம்
இது எங்க வெட்டுறதுன்னா இதை வெட்டது,
எது சீச்சி.
இது அதில் வெட்டும். அதில் வெட்டினா தான் முறியா.
ஓ உங்களுக்கு வெட்ட வேட்டாதானே கவனமாக கொண்டு வாங்க. உதயம் கிழிச்சு போடாங்க.
இது கிழிக்க மாட்டேன் தெரியும் தானே. நெட்டிக்க கொஞ்ச நேரம்
வடிவா இடிக்கணுமா? நல்ல வடிவா சேர்ந்து இடிச்சாதானே உங்களோட பெரிய பெரிய எதா கிடக்கடா என்னன்றா சாப்பிட்றது.
மேலே கட்டிக்க தெரியா கான். ம் நான் நடிக்கவே கொஞ்ச நேரம் உங்க கண்ணுகளுக்கு அதை இருக்கு.
ஏன் தெரிஞ்சு போடுதோ? நாங்களும் எவ்வளோ பேரும் தானே சாப்பிட போகிறோம் மூலம்.
அப்படியா? இதானே
நான் சாப்பிட மாட்டேன் ப்ரோ.
ஏ
ஜி எனக்கு உங்களோட அதுகள் வேண்டாம்.
ஏ ஏனடா?
யாரும் பச்சை மிளகாயோட சாப்பிடுவீங்க.
அட இது பச்சை மிளகாய் சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குமாண்டு.
சரிடா.
டேஸ்ட் என்ன தடி சளிம எனக்கு சூப்பர்.
சம்பளம் அரைஞ்சிருக்கா? இதை இதை சாப்பிட்டுட்டு
இதுதான் சம்பல். இந்த சும்மா சாப்பிட்டா வெட்டியா இருக்கு. நாளைக்கு வெட்டி வெட்டியா தான் இருக்கு உங்களுக்கு.
இல்லை, நீங்க கதை சொல்ல வேகுறது ப்ரோ. ஆனா நான் நினைக்கல.
சாப்பிட்டு பாருங்க, வெட்டியா இருக்கு நாளைக்கு.
சாப்பிட்டா தானே வெடி.
நல்லா இருக்கும்டா.
கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
இது இப்படி தானே சாப்பிட்றடா.
இல்ல நான் வீட்டை சாப்பிட்டேன் வேண்டாம்.
என்னடா நீங்க சாப்ப இப்படி சாப்பிட்றது இல்லை?
சாப்பிட்றதானே எனக்கு வேண்டாமே.
ஏ
சீச்சி வேண்டாம்.
இவர் இவர் சா சாப்பிட்டாருன்னா வெளுப்பேன் இருக்கா?
சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கத்தான் என்ன நீங்க சொ
நல்ல தாடி காட்டு ஒன்று விட்டுட்டீங்க தானே ப்ரோ?
ஆ தெரியும் தானே, நான் சின்னல்லே வடிவு தான்.
தாடி காட்டு ஒன்று. அதுதான் தம்பி சொல்றார்.
நான் நான் எரியுதா
அவர் சொன்னார் கிழங்குக்கு தானே சொல்லி, நெருப்புக்கு சொல்லல.
எப்படி
மதனிட்ட மேக் பண்றது என்ன?
அதான் கதைக்கிறார், மெக்க கிடக்கனா கதைக்கிறாரா? இன்றைக்கு எல்லாம் பாவுண்ட தானே, ஃபுல்லாக பாவுண்ட செலவு தானே.
பாவிண்ட செலவு ஃபுல்லா பாவிண்ட செலவு.
இந்த பாட்டை நிப்பாடத்துல எங்க கொல்லிவாள் பிசாசு எல்லாம் கேட்குறான்டா போட்டடா விட்டு அந்த பாட்டு தான்டா.
சரி போய்க்குது ப்ரோ.
இந்த பாடம் நல்லா.
லவருக்கா கேளாவே இருக்கா
நல்ல ஒரு பழைய வீடு தேடி பிடிச்சிட்டீங்க என்ன?
பக்கத்தில் தேசி மரம்
நூற்றி நாற்பது ரூபா போகுதான், பிடிங்கினா விற்கலாம்.
தேசி கேக்கு வந்த விலையேண்டா ஒரு இலனு என்ன ஒரு காய் நூறுரூவா நூறுரூவா நூற்றி இருபது ரூபா அப்படிதான் விற்கிறாங்க.
போதுதான். ஒரு காய் நூற்றி நாற்பது ரூபா.
இங்கே மூடுறதுக்கு
அவன் பேர் அவிக்கிற கட்டத்தை காணில்ல.
அவிஞ்சிட்டு தானே
நீ அமர்த்தி பார். அட இது அவிஞ்சிட்டு
அவிஞ்சிட்டு என்னடா? ஓ அவையட்டும் அவையட்டும் என்ன அவையட்டும்.
கரண்டி எடுத்துறோம்.
அவியணும்.
நாங்கள் அந்த வாழையில செட் பண்ணாத அவிஞ்சிடும்.
இவ்வளவு பேர் தானோ நிக்கிறீங்க?
இப்போ
டேய் கிழங்கு உப்பு போடுறா.
யூடியூப் இது வேற பண்ணா கொப்பிரைட் வேற பண்ணாப்பா. இப்போ
அவன் இதுக்கு விடையில ஆகுறா சேனலுக்கு.
கொப்பிரைட் வேற பண்ணாப்பா எனக்கு ஜனலுக்குடா.
ஏன்னா எத்தனை பேர் ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த பாட்டு எடுத்த கட்டு எடுத்துட்டு வந்துட்டு அம்மா அவிஞ்சு விடுவோம்.
உப்பு போடுறா டே. அட உங்க ஊட்ட வேயால போடா பேயா. உங்க ஊட்ட வேயால போற புகைய.
கடி வடுதோ
இது வாரம் இந்த மாதிரி கோழிக்கு அவியட்டும் பை அவியட்டும் பை அவியட்டும்.
நாங்கள் நீங்களும் அடுத்து வைக்கணும் பேக்கு.
அவன் உப்பு போடுச்சு, உப்பு பார்த்தா
உப்பு கொஞ்சம் போடணும், அள்ளி போடுற வாயில.
அடுத்துற உப்பு
குடு குடு புக்காரன் சொல்லும்.
இப்போ வந்து எங்கட கிழங்குக்கு உப்பு காணாது, உப்பு போட போகிறோம். டேய் எப்படி போடலாம்டா உப்பு? என்ன போத
விரவி போடுங்க. விரவி
இல்ல நீங்க அப்படி போடாம அது ஆவிதானே, திரும்ப திரும்ப அது உள்ளுக்கே செஞ்சு.
நீ கையாண்டை பழுதாக்கி விடு.
இங்கே கிடக்கண்டு போடுற இல்லை உப்பை.
ஏய் காணுமடா.
உப்புண்ட விலை என்ன?
உப்புன்ற விலை எவ்வளோ நாளும் பரவாயில்ல, தின்ன விலை வேணும்.
பாவம் நித்திர வந்துட்டு போல என்ன.
எனக்கு எரியுதுடாப்பா கண்ணு இல்லை.
பாவம் தலைமையர் வெட்டலாம்.
ம்
கட்டை தான் கிடக்கு.
ஆமா விட்டு
வாழையில களை கொண்டு வாரீங்களா இருக்கா?
எனக்கு நல்ல பெரிய வாழை இல்லையா?
இதெல்லாம் சாப்பிட போகிறோமே. இன்றைக்கு எங்கே நிற்குது அந்த தண்ணி?
நீந்தலாம் போல என்ன ப்ரோ?
ஒரே ஒரே நிலையில ஒரு கழுத்து காட்டு.
நீ நீ
அட இழுத்து தான் போட்டேன் என்ன.
ஓ சும்மா தூக்கலாம், பக்கத்தில் நிற்குது.
துக்குல துக்குல நீந்தலாம் போல என்ன?
ஓ இந்த நீந்து எல்லாம் கிழங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு நீந்துவோம்.
ம் ம் உங்களால ஒரு இரவு நித்திரை இல்லாம இந்த இடம் சும்மா நடுக கூப்பிட்டு கூப்பிட்டு.
ஏன் சாப்பிட வாங்க என்ன அது கஷ்டமா கிடையாது உங்களுக்கு.
ம் இவர் இந்த வீடியோ தான் கடைசி வீடியோ இல்லாட்டி இவர்
ஆ இவர் இவருக்கு ஒரு முடிவு ஒன்று எடுக்கத்தான் போகணும்.
இவருக்கு முடிவு எடுக்கத்தான்
இவர் சின்ன வயசு ஓஎல் எக்ஸாம் எழுதல இன்னும் எங்களோட எங்களோட வந்து மினக்கிறார் நடக்காரு.
அங்க படிவ மேல அளவுங்க
கொல்லிவால் பேயிலான்னு நிற்கிறார்.
நினைக்கிறாடா.
கால் நினையக்கூடா, கை நினையக்கூடா. வாங்க
கோப சத்தம் என்ன
இப்படி ஆடாத ஆட்டமெல்லாம் அவிஞ்சு போட்டுதரா. சட்டியோட கொட்டி விடுவோம், படிச்சு போட்டு
இப்படி ஆவி போகுது.
அவனுக்கு இருக்கிற முறை கூட இது இருக்குல்ல.
அவிச்சு தின்னு ஆறுதல் அடி வா.
சிவா கொஞ்சம் பொறுங்க.
அவிஞ்சு போச்சு. நான் கையால் எடுத்து போடுவேன் ப்ரோ.
அங்க போ.
வா ஓட்டு ஓட்டு.
இந்த ஆவியெல்லாம் பறக்கணும். நீ எடுக்க வீடியோல தெரியும் ஆவி பறக்க.
மதன் இந்த போன அடியா இருக்கும்.
ஆ
ஆ அடி என்ன மதியண்ட பொறியா
இங்கே நான் கையால் எடுத்து போடுவேன் பாருங்க.
டேரக்டர் நான் தானே
ஆ எடுத்து தான் போட்டீங்க.
அதான பிடிச்சிடும்.
விஸ்வா மறந்து நித்திர ஒன்றுதான்.
என்ன வந்தாரு வேஸ்ட் பண்ண தர மாட்டேன்.
இப்படி ஆவி பறக்குதுடா.
இது இஞ்சால பாவு இஞ்சால எனக்கா சொல்லுங்க சம்பளை
இந்தாங்க.
அடே அவன் சொன்ன மாதிரி கொஞ்சம் இடிச்சிருக்கலாம் போல கிடக்குடா.
இல்லைடா சம்பளம் இது இப்படியே சாப்பிட நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாரு நீ.
ஆட்டா குளாடுறேன்.
நம்மள உப்பு காணாத.
உப்பு போடுறா நீ.
குளிவா கிடக்கு
அதுல தின்னக்கூடா இந்த ஆறு அது
இந்த தூள் புத்தானடா இப்படி போட்டால் காணும்டா.
கழிக்கிறீங்க உப்பு.
டேய் போடா சேனல் தொடங்கி
சிவம்பா
வா வா.
இது கொஞ்சம் உப்பு போடுறா காணாடா.
உப்போது என்னடா
அட ப்ரோ
டேய் சாப்பிட நகலே இருந்தது.
சாப்பிடுங்கா.
சாப்பிடு சாப்பிடு.
ஆ
பாவம் என்ன சொல்லுது?
வேற லெவலா இருக்கு.
ஆ
நல்லா இருக்குமே.
நல்லா கரண்டி பச்சை மிளகா சித்திர மிளகா சம்பாதிச்சு
ஏன் ஏன்
அடே சத்தியமா அதுக்கு செத்த மிளகா என்ன நல்லமடா அப்பா. இது இவங்களே இல்லை புதுவிதமா ஏதோ தேவையில்லாத வேலை பார்த்து விட்டு கிடக்கு.
இல்லையடா அப்படின்னு சாப்பிட்றவங்கள தான்டா.
குழஞ்சி அடிக்கிறது குழஞ்சி அடிக்கிறேன் மதன் மதன் ஒரு கடுங்க நீங்கள் குறிப்பா.
ஆ குளிச்சு அடிக்கிறாரு.
ஓ முன்ன சம்பல் பார்த்தாம
இங்கே கை கிடக்குற கடையை மதன்டே இல்லை கறிக்கெல்லாம் அப்படி விளையாடி
ஏண்டா
அது மதன் இன்றைக்கு அடுப்பெல்லாம் எரிச்சதா அப்படித்தான்.
வச்சிருக்கிறான்.
ஏன்னா மதன்
எங்கே அழகாக கறி அது சொல்லு.
இங்கே கொத்துறா இது திறத்துல
ஆ சூட்டுக்கு எரியுதோ இல்லையோ உரைப்பு அப்படி பிடிக்குதா?
அங்கே ஒன்று வேலைக்கு
ருசியா கிடந்த அந்த சாப்பாடு
நூறுரூவாய்க்கு வந்த மரவள்ளி கிழங்கு
காணும் பாட்டு
எந்தாலே அது மிஞ்சவும் இல்லையே.
இல்லை
கொண்ட கார்த்தியனை கொடுங்கடா, எல்லாம் பேப்பர்களில் சுற்றி போட்டு
என்னன்னு சொன்னால் சாப்
அதுக்கே இந்த அழுகுற
இல்லை பச்சிட்டு துண்டு
ஒரு பக்கம் சம்பல் உரைக்குது, சுடுவது எல்லாம் சேர்ந்து அழுகுறேன். நாளைக்கு ஒருத்தரம் கோல் பண்ணுறேன், எனக்கு வயிறு இல்லாமல் கிடக்கண்ட ஆஸ்பத்திரியும் கூட்டின்னு போயிடாது, உண்டு கூட்டின்னு போயிடாது.
பாவம் நல்ல ஒரு விதமா சாப்பிட்றான். உப்பு போட்டுருந்தா கூட ருசியா இருந்தது.
அப்புறம் சாப்பிடுங்க
நீ போடாத பத்தா என்ன
என்னடா
சம்பல் கேள உரைக்குது.
ம் பாவ பாபம் பாவுக்கு அந்த இதுவும் இல்லை. அண்ணா தம்பிக்கு தானப்பா இருக்குது.
இது எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ? தேவையில்லா தேவையான வேலையோ தேவையில்லாத வேலைன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ சொல்லுங்க அக்கா.
உங்களோட சேர்ந்து எனக்கு தேவையில்லாம வேலை இருந்தது எனக்கு பொன் வேலை.
இதே பொன் சரி பேர் தான் எல்லாத்துக்கும்.
மொத்த கடுங்க
பாபு
மகேந்திர பாகுபலி
ஐயோ
உரைச்சி தள்ளுதராப்பா.
அரைவாசி நித்திரையில போறேன், அடிக்கிறான் பாபு. கடைக்கா போன உபாய் போட்டு
ரெண்டு நாலு ஆறு பேர் தான் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிஞ்சுதா?
எத்தனை எத்தனை கிலோ வராங்க?
அட எனக்கு கொஞ்சம் பையங்க வேணடா.
நீங்கள் வந்து சாப்பிடுங்க. ரெண்டு கிலோ கிழங்கு வாங்கினாங்க சரியோ, ஆனால் முடிஞ்சுதானே சாப்பிட்டு போலாம்.
சரியா அங்கே.
ப்ரோ எப்படி கிடக்கு?
உரைப்ப காண இல்லைண்ணே.
உரைப்ப காணலையே, இல்லை இவ்வளோ பச்சை மிளகா போட்டு உரைப்ப காணலைன்றான். சரியில்லை சரியில்லைன்னு சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களாடா. அவ்வளோதான், ரெண்டு கிலோ கிழங்குடா.
உப்பு காணா புளி காணான்னு சொல்லி போடும்.
ஒரு மாதிரி சாப்பிட்டு முடிச்சிட்டேன் வேணா. இல்லையே பாருங்க, ஒன்றும் இல்லை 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 ஃபுல்லாக சாப்பிட்டு முடிஞ்சிட்டு. மழை அண்டைக்கு விட்டு தந்துட்டுது, செம மழை அண்டைக்கு விடியல இருந்து. எங்களோட டீமில் கொஞ்சம் பேருக்கு ஏழு அது ஆக்களுக்கு அண்டைக்கு சுடலைக்கு போய் வந்தாங்க. சுடலையோட இல்லை, அதை பயந்துட்டாங்க விடியங்க. நீங்கள் பயப்படல ஒருத்தரம்?
நான் ஜேபி பயம்.
ஏ நான் தான்டா கூட்டிக்கிட்டே போனது உங்களை.
அவன் சாப்பிட்றது விட
நீ சாப்பிடுமா?
வீட்டை போய் சீனி வேக விட்டாதான் உரைப்பு போ.
அப்படி உரைக்குதோடா? எனக்கு உரைக்கிறதான அந்த அளவுக்கு உரைக்கல. சிதைச்சு விட்டு கிடக்கு சம்பல். அப்படி சாப் வாழையில கொண்டு அங்கே எறிஞ்சிட்டு வருவோமா? நான் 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 நக்கி தண்டுதோ இரவைக்கு நான் செத்துதா? டேய் இடிய நான் மாட்டுக்கு போடலாம்டா.
ஏ
வேலைக்கு போய் அந்த சமாதியில இருந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கணும். இரவு விடியத்தான் வரணும், சாப்பிட்டு போட்டு வரணும். முடியும்.
வெஜ்ஜில் பலானு இல்லை
ஆ வச்சுட்டு பேசுறா. நீங்கள் முழிப்பிருந்தாலும் பரவாயில்ல, அதில் மேலே படத்தாலும் பரவாயில்லை.
அது எவ்வளோ அறியும் எவ்வளோ அறிவா அது?
ஆ ஆ தர நானும் சரி ஐயா தாரன் போவோமோ?
ஆ எப்போ போ?
தனியாக போய் நிற்கும் நீங்கள்.
நான் தனியாக போயிருக்கோம்.
ஓ இல்லாட்டி நான் தனியாக போய் நின்று வரேன். சரி வா வா, நான் தனியாக போய் நின்று வரேன், எனக்கு தருவீங்களோ?
எங்க எங்க
நீங்கள் பே பேச்சு துணைக்குள்ள இவர் பயப்படுறார்.
அப்படியா?
நானும் என்ன முறை இருக்கிறோம்.
ஆ
நீ இந்த நேரம் தனியாக போனா உனா பின்னாண்டே வந்து அடிச்சு ஏறி வருவான்.
பையன் பத்தாயிரம் நானும் பரமட்ட கரணம் போய் இருக்கிறோம்.
ஒன்றும் வேண்டாம், நான் தனியாக போய் வாரேன். முழுக்க முழுக்க வீடியோ எடுத்துக்கொண்டு தனியாக வாரேன். இப்படி எனக்கு என்ன தருவீங்க?
சரி, நான் போய் படுக்கிறேன்.
ம்
எனக்கு ஒரு மூணு நாள் அவகாசம் தான், மூணு நாள் அவகாசம் தான்.
ம் ஏ சாக போறீங்க?
செவினை எல்லாம் செய்ய போறான், செவினை செய்ய போறான். தடியோட தான் இருக்காரு செல்லம் பண்ண சமாதி அடி.
ஆ அடுப்பு கொண்டு வரோம்.
சுட சுட
சாப்பிடு சாப்பிடு மூக்கு ஓடிது. உங்களுக்கு மூக்கு ஓடியலையே நின்றுடுதே.
மூக்கு வாடிய நின்றுட்டு தண்ணி அடிச்சோன்னா நின்றுட்டு.
சரியா சொல்லுங்க,
இதை பார்த்துட்டீங்க லைக்குகள் ஷேர்கள் கமெண்ட்கள் பண்ணிவிடுங்க, தட்டிவிடுங்க.
தட்டி விடுங்க. எங்களோட வீடியோ வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதே மாதிரி வந்து நிறைய வீடியோஸ் வந்து செய்து அப்லோட் பண்ணுவோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். டேக் கேர், பபா. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Good bye.